வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மேற்கு வங்காளத்தில் சந்தேஷ்காலி அப்படிங்கிற அந்த இடத்துல நடந்த கொடூரம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் போராட்டத்தில் குதிச்சது, தேசிய பட்டியலின ஆணையம் மேற்கு வங்காளத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர்கிட்ட அந்த பரிந்துரையை வந்து முன் வச்சது, இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி அமித்ஷா அவர்கள் மேற்கு வங்காளம் பயணம் மேற்கொள்கிறார். மார்ச் ஆறாம் தேதி மோடி அவர்கள் மேற்கு வங்காளம் பயணத்தை மேற்கொள்கிறார். மேற்கு வங்காளத்துடைய மோடி அவர்களுடைய பயணத்தின் போது சந்தேஷ்காலிக்கு பிரைம் மினிஸ்டர் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இப்ப மிக முக்கியமா வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நாங்க தனித்து போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப மேற்கு வங்காளத்துல வரக்கூடிய மக்களவை தேர்தலில் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைக்கும், எவ்வளவு சீட்ஸை வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் குறித்து நம்ம ஷார்ட்டா வந்து பார்த்துடலாம். புதிய தலைமுறை போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. பாஜக பதினெட்டு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக இருபத்தி ஒன்பது தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேற்கு வங்காளத்துல மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இடங்கள் இருக்கு. நாற்பத்தி ரெண்டுல இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளை பாஜக ஜெயிப்பதற்கும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பதிமூணு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கும், காங்கிரஸ் இந்த முறை ஒரு பாராளுமன்ற தொகுதியை கூட மேற்கு வங்காளத்தில் ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னும் புதிய தலைமுறை சர்வே வந்து இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓட் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், காங்கிரஸுக்கு ஆறு புள்ளி ஆறு சதவீதம் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், சிபிஎம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வெறும் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும் இப்போ புதிய தலைமுறை கருத்து கணிப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மேற்கு வங்காளத்தில் பாஜக ஒரு பெரிய கட்சியெல்லாம் வந்து கிடையாது. ரொம்ப ஒரு சிங்கிள் டிஜிட்ல தான் ஓட் ஷேர் இருந்த கட்சி தான் பாஜக. ஆனால் லாஸ்ட் டென் இயர்ஸில் அவங்க பாஜக மிக வேகமாக மேற்கு வங்காளத்தில் வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, பதினெட்டு சீட்ஸை ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்துக்கு பாஜக அங்கே வந்து வளர்ந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎம்சியை ஓவர்டேக் பண்ணி பிஜேபிக்கு ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு ப்ரிடிக்ஷன் வந்து வெளிவந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மேற்கு வங்காளத்தில் பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிறது இப்போ இந்த புதிய தலைமுறையுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வச்சு நம்மளால ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில பிரசிடென்சி காலேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாணவர்கள் திடீர்னு போராட்டத்தில் வந்து களமிறங்கியிருக்காங்க. எதுக்காக போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கும்போது அந்த மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு படிக்கிறதுக்காக வந்திருக்கோம், எங்களை கட்டாயப்படுத்தி அரசியல் நிகழ்ச்சிகள் இல்லை அரசியல் போராட்டங்கள் இதுல எல்லாம் பங்கு பெற வைக்கிறாங்க, பங்கு பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் படிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், அப்போ நாங்கள் அதை மட்டும்தான் பார்ப்போம். ஸோ படிப்பு சம்பந்தம் இல்லாத சாராத மற்ற விஷயங்கள்ல நாங்கள் இன்வால்வ் ஆகிறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகு அந்த மாணவர்கள்லாம் போராட்டத்தில் வந்து களமிறங்கியிருக்காங்க. யார் வந்து உங்களை வந்து இப்படி படிப்பு சாராத இந்த அரசியல் நிகழ்வுகள்லாம் கலந்துக்க வற்புறுத்துறது அப்படின்னு கேட்கும்போது அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் வந்து ப்ரொஃபசர்ஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் வந்து கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து அவங்கள்ட்ட கேட்கும்போது எங்களுக்கு தெரியாதுங்க, பிரின்சிபல் தான் சொல்றாரு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. பிரின்சிபல்கிட்ட போய் விசாரிக்கும் போது மேலிட உத்தரவு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பிரின்சிபல் வந்து சொன்னதாக அந்த பிரசிடென்சி காலேஜ் மாணவர்கள் இப்போ போராட்டத்தில் களமிறங்கியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடியது நியாயமான கோரிக்கை தான், நாங்கள் படிக்க வந்திருக்கோம், அதை வந்து பார்க்க விடுங்க, தேவையில்லாமல் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி அரசியல் சார்ந்த நிகழ்வுகளில் பங்கு பெற வைக்காதீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய நியாயமான கோரிக்கை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ஜிடிபி இருக்கு பார்த்தீங்களா, அது முன்னூத்தி நாற்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர். இப்போ பாகிஸ்தானுடைய ஜிடிபியை டாடா குரூப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க. டாடா குரூப்புடைய சந்தை மதிப்பு இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா? ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. டாடா குரூப்ஸுடைய சந்தை மதிப்பு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர். அப்போ பாகிஸ்தானுடைய ஜிடிபியை விட டாடா குரூப்புடைய அந்த சந்தை மதிப்பு இப்போ ஓவர்டேக் பண்ணியிருக்கு, அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இதை ஐஎம்எஃப், இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் டெல்லியில நடந்த பாஜக செயற்குழு கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா. அப்ப மோடி அவர்கள் பாஜக நிர்வாகிகளுக்கு, பாஜக தொண்டர்களுக்கு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பாஜக முன்னூத்தி எழுபது பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கு மேல ஜெயிப்பதற்கு நம்ம கடும் எஃபர்ட்டை வந்து போடணும், உழைப்பை போடணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அது எதுக்காக பாஜக முன்னூத்தி எழுபது அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளத்தில் நிறைய டிபேட்டை வந்து பார்க்க முடியுது. என்னைய பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முன்னூத்தி எழுபது அப்படிங்கிறது இந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டி இருக்கு பார்த்தீங்களா, special majority two by three majority அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப முன்னூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டியில வந்து நம்ம வந்து கிளியர் பண்ண முடியும். மூன்றாவது டேர்ம்ல மோடி அவர்களுடைய தேர்ட் டேர்ம்ல முக்கியமான டிசிஷன் நிறைய எடுக்க போறாங்க, முக்கியமான நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற செய்திகளை கேள்விப்பட முடியுது. அப்ப ஸ்பெஷல் மெஜாரிட்டி, இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை செய்யணும் அப்படின்னா லோக்சபால ஸ்பெஷல் மெஜாரிட்டி வேணும், ராஜ்யசபால ஸ்பெஷல் மெஜாரிட்டி வேணும். அது மட்டும் இல்லாம ஐம்பது சதவீதம் ஸ்டேட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஸ்டேட்ஸ் கவர்மெண்டுடைய ஸ்டேட் கவர்மெண்டுடைய சப்போர்ட் இருக்கணும். அப்போ இந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டி நம்மளுக்கு வேணும் அப்படின்னா முன்னூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட முன்னூற்றி அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சப்போர்ட் வந்து வேணும். அதனால தான் இந்த டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.